வணக்கம். இந்த வீடியோவில் நான் உங்களிடம் ஒரு சிறந்த தொழிலின் பற்றி பேசப் போகிறேன். வேறு எந்த தொழிலும் இல்லை, இதுதான் மாடு பண்ணை தொழில். இந்த தொழிலில் மாதத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் முதல் நான்கு லட்சம் ரூபாய் வரை லாபம் ஈட்ட முடியும். அதனால் வீடியோவை தவிர்க்காமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த தொழிலை பற்றிய அனைத்து விவரங்களையும் படிப்படியாக விளக்கமாக கூறியுள்ளேன்.
தொழிலின் நோக்கம். தொழிலை துவங்கும் முன் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். மாடுகளை வைத்து பலவிதமான தொழில்கள் செய்ய முடியும். முதலில் பால் தொழில். இதில பால், தயிர், நெய், பன்னீர் போன்ற பால் சார்ந்த பொருட்களை தயாரித்து விற்கலாம். இது தினசரி வருமானம் தரக்கூடிய நல்ல வாய்ப்பு. அடுத்தது மாமிசம் தொழில். பழைய மாடுகளை விற்று அதிலிருந்து கிடைக்கும் மாமிசம், தோல், எலும்பு தூள் போன்றவற்றை விற்று லாபம் சம்பாதிக்க முடியும். மாடுகளின் பராமரிப்பு என்றால் கன்றுகளை நல்ல ஆரோக்கியத்துடன் வளர்த்து அவைகளை பிற பண்ணைகளுக்கு விற்பனை செய்யலாம். இதுவும் ஒரு நல்ல வருமான வாய்ப்பு. அதோடு கலப்பு தொழில் என்றால் மேலே சொன்ன எல்லா அம்சங்களையும் சேர்த்து ஒரே பண்ணையில் செயல்படுத்துவது. அதாவது பால், மாமிசம், உரம், மாடுகளின் கழிவுகளை உரமாக மாற்றுவது. இந்த தொழில்களில் எது பொருத்தமோ அது உங்கள் இடம், நேரம், முதலீட்டை பொறுத்து தேர்வு செய்ய வேண்டும்.
சந்தை ஆய்வு. மாடு பண்ணை தொடங்கும் முன்னாடி சரியான சந்தை ஆய்வு முக்கியம். முதலில் உங்கள் பகுதியில் பாலுக்கு அல்லது மாமிசத்துக்கு எவ்வளவு தேவை இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். மக்கள் எண்ணிக்கை, ஹோட்டல்கள், பால் விற்பனை நிலையங்கள் மூலமாக இதை அறியலாம். அடுத்தது, பிற பண்ணைகள் எப்படி இயங்குகிறது என்பதை கவனிக்க வேண்டும். அவர்கள் எந்த வகை மாடுகளை வைத்திருக்கிறார்கள், எவ்வளவு பால் கிடைக்குது, வாடிக்கையாளர் சேவை எப்படி இருக்கு என்பதை பாருங்கள். விலை, தரம் மற்றும் சேவை ஆகியவற்றில் உங்கள் பண்ணை எவ்வாறு மேம்பட்டதாக இருக்க முடியும் என்பதை திட்டமிடுங்கள். இது போட்டியை சமாளிக்க உதவும். முக்கியமாக மாடுகளுக்கு தீவனம் எளிதாக கிடைக்கிறதா, அருகில் மருத்துவர் சேவை உள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இந்த ஆதாரங்கள் இல்லாத இடங்களில் பண்ணை நடத்துதல் கடினம். இவை அனைத்தையும் கவனித்துப் பார்த்து பின்னால்தான் தொழிலை துவங்க முடியும். சந்தையை நன்கு ஆய்வு செய்தால்தான் உங்கள் மாடு பண்ணை தொழில் நிச்சயமாக வெற்றி பெறும்.
சட்ட அனுமதிகள். மாடு பண்ணை தொடங்குவதற்கும் அதை சீராக நடத்துவதற்கும் சட்ட அனுமதிகள் மிக முக்கியமானவை. முதலில் உங்கள் பண்ணையை வணிகமாக பதிவு செய்ய வேண்டும்.
இதற்கு தனி உரிமை சான்றிதழ் அல்லது எம்எஸ்எம்இ பதிவு செய்வது நல்லது. இது அரசு உதவிகள் பெற உதவும். பால் சார்ந்த பொருட்களை தயாரிக்க விரும்பினால் எஃப்எஸ்எஸ்ஏஐ உரிமம் கட்டாயம் தேவை. இது உணவு பாதுகாப்பு வாரியத்தால் வழங்கப்படும் பால் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும். அடுத்ததாக, மாட்டுப் பண்ணை நடத்துவதற்கு உங்கள் பஞ்சாயத்து அல்லது மாவட்ட நிர்வாகத்திடம் இருந்து அனுமதி பெற வேண்டும். இது சட்டபூர்வமாக தொழிலை நடத்த உதவும். பசுக்களுக்கு காப்பீடு எடுப்பதும் முக்கியம். நோய், விபத்து, மரணம் ஆகியவற்றால் ஏற்படும் இழப்புகளை இது குறைக்க உதவும். பெரிய அளவில் பண்ணை நடத்தவிருப்பவர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் அனுமதி பெற வேண்டும். ஏனெனில் மாடுகளின் கழிவுகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும்.
இடம் மற்றும் கட்டமைப்பு. மாடு பண்ணை தொடங்குவதற்கான மிக முக்கியமான அடிப்படை விஷயம்தான் இடம் மற்றும் கட்டமைப்பு. ஒரு ஏக்கர் நிலம் என்பது சுமார் பத்து முதல் பதினைந்து மாடுகள் பராமரிக்க மிகச்சிறந்த அளவாக இருக்கிறது. மாடுகள் அதிகமாக இருந்தால் கூடுதல் நிலம் தேவைப்படும். அந்த இடத்தில் தண்ணீர் மற்றும் மின் இணைப்பு கட்டாயம் இருக்க வேண்டும். தண்ணீர் இல்லாமல் மாடுகளுக்கு குடிப்பதற்கும் குளிக்கவும் இயலாது. மின் இணைப்பு இல்லாமல் பால் கறக்கும் இயந்திரங்கள், நீர் பம்புகள் இயங்காது. பசுக்கள் தங்க காப்புற இடம் விரிவாகவும் காற்றோட்டத்துடன் அமைக்கப்பட வேண்டும். அதனுடன் தீவனக் களஞ்சியம், அதாவது பசுக்களுக்கு தீவனங்களை சேமிக்க ஓர் இடம் அவசியம். மேலும் மலச்சேகரிப்பிடம் தேவைப்படுகிறது. இதன் மூலம் மாடுகளின் கழிவுகளை உரமாக மாற்றி பயன்படுத்த முடியும். மிக முக்கியமாக நோயுற்ற மாடுகளை தனியாக வைக்க ஒரு தற்காலிக இடம் இருக்க வேண்டும். இதனால் நோய் பரவுவதை தடுக்கலாம்.
மாடு தேர்வு. மாடு பண்ணையை தொடங்கும் போது சரியான மாடுகளை தேர்வு செய்வது மிகவும் முக்கியமானது. முதலில் நீங்கள் செய்யும் தொழில் என்ன என்பதை பொறுத்து மாடுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். பால் தொழிலுக்காக அதிக பால் தரும் வகைகள் தேவையாகும். இதற்காக சாஹிவால், கிர், ஹால்ஸ்டீன், ஜெர்சி போன்ற மாடுகள் சிறந்தவை. இந்த மாடுகள் தினசரி அதிக அளவில் பாலை தரக்கூடியவை. மாமிசம் தொழிலுக்கு உடலளவில் வலுவான மற்றும் அதிக எடையுடன் வளரக்கூடிய மாடுகள் தேவைப்படும். இதற்காக ஒங்கோல் மற்றும் நெல்லூர் வகைகள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. இவை விரைவாக வளர்ந்து நல்ல மாமிச உற்பத்திக்கு உதவுகின்றன. மேலும் நீங்கள் வாங்கும் கன்றுகள் நல்ல ஆரோக்கியத்தில் இருப்பதோடு எதிர்காலத்தில் தாயாக மாறி பாலை தரக்கூடியவை ஆகியிருக்க வேண்டும். ஏனெனில் அவை தொடர்ந்த முறையில் உற்பத்திக்கு உதவுகின்றன.
தீவனம் மற்றும் ஊட்டச்சத்து.
மாடு பண்ணையில் தீவனம் மற்றும் ஊட்டச்சத்து மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு மாடு நல்ல பால் உற்பத்தி செய்யவும் ஆரோக்கியமாக வளரவும் தேவையான உணவு சரியாக வழங்கப்பட வேண்டும். முதலில் பச்சை தீவனம் என்றால் புதிதாக வெட்டிய மேய்ப்புல்கள் அல்லது மூங்கில் போன்ற பசுமை உணவுகள். இது பசுக்களுக்கு ருசியாகவும் எளிதாக ஜீரணமாகவும் இருக்கும். அடுத்து வறண்டு தீவனம், அதாவது வற்றிய புல், வைக்கோல், சத்துள்ள உலர்ந்த தீவனங்கள். இது உடல் வலிமையை பாதுகாக்க உதவும். மேலும் கனிம கலவைகள், அதாவது கால்சியம், சுண்ணாம்புத்தூள், உப்பு கலவைகள் போன்றவை தினசரி சேர்க்க வேண்டும். இது பசுக்களின் எலும்பு வலிமை, இனப்பெருக்கம் மற்றும் பாலை அதிகரிக்க உதவுகிறது. தினமும் ஒரு மாடு குறைந்தது அறுபது முதல் எண்பது லிட்டர் வரை தண்ணீர் குடிக்க வேண்டும்.
மாடு பயிர் தொழில் யோசனை. மாடு பண்ணை தொழில் என்பது குறைந்த முதலீட்டில் தொடங்கக்கூடிய, நீடித்த வருமானத்தை தரக்கூடிய ஒரு நல்ல தொழில்முறை வாய்ப்பாகும். இத்தொழிலை நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு பசு மாடுகளுடன் ஆரம்பிக்கலாம். மாடு வகை தேர்வு மிகவும் முக்கியம். நல்ல உடல் திறனும் அதிக பாலை தரும் திறனும் கொண்ட கிர், சாஹிவால் அல்லது ஜெர்சி கிராஸ் மாதிரியான தேசிய இனங்களை தேர்ந்தெடுக்கலாம். இவை இந்திய சூழ்நிலையில் நன்றாக இயங்கும். ஒரு பசுவை வாங்கவும் அதற்கான ஒரு சின்ன கூடாரத்தையும் அமைக்கவும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரை முதலீடு போதுமானது. இது ஒரு சிறிய அளவிலான தொழில் தொடக்கத்திற்கு மிகவும் எளிதானது. இந்த தொழிலில் வருமானம் கிடைக்கும் முக்கியமான மூன்று வழிகள் இருக்கின்றன. ஒன்று, பால் விற்பனை. ஒரு பசு சுமார் எட்டு பத்து லிட்டர் பாலை தினமும் தரும். பாலை நாற்பது ரூபாய் லிட்டருக்கு விற்றால் ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை வருமானம் கிடைக்கும். இதுவே மாதத்திற்கு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் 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 வரை ஆகும். இரண்டு, மாட்டு சாணம். இது ஜெயவ உரமாக விவசாயத்தில் பயன்படுத்தப்படலாம். கூடவே சாணத்திலிருந்து காசுவிட்ட மெத்தேன், கோபர் கேஸ் தயாரித்து வீட்டுக்கு சமையல் பொருளாகவும் பயன்படுத்தலாம். மாடு பண்ணை தொழில் சிறிய முதலீட்டில் தொடங்கும் நல்ல வாய்ப்பு. சீரான பராமரிப்பு மற்றும் திட்டமிடலால் நல்ல வருமானம் மற்றும் நீடித்த வளர்ச்சி கிடைக்கும். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நம்பகமான தொழிலாகும்.
மாதத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் லாபம் தரும் மாடு வளர்ப்பு திட்டம். இந்த மாடு வளர்ப்பு திட்டம் மூலம் நீங்கள் மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் வரை லாபம் சம்பாதிக்க முடியும். இதற்காக சில முக்கிய அம்சங்களை முறையாக புரிந்து கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டும்.
முதலில் இந்த திட்டத்தில் தேவையான மாடுகளின் எண்ணிக்கையை பார்க்கலாம். ஒரு பசு தினமும் சராசரியாக பத்து லிட்டர் பாலை உற்பத்தி செய்யும். தற்போது பால் விலை ஒரு லிட்டருக்கு நாற்பது ரூபாய் ஆகஸ்ட் உள்ளது. ஆகவே ஒரு பசுவின் தினசரி வருமானம் நானூறு ரூபாய் ஆகும். இதன் மாத வருமானம் சுமார் பன்னிரண்டாயிரம் ரூபாய் ஆகும். இதை வைத்து இரண்டு லட்சம் ரூபாய் மாத லாபம் பெற நீங்கள் குறைந்தது இருபது முதல் இருபத்தி இரண்டு பசுக்கள் வளர்க்க வேண்டும். இப்போது முதலீட்டு செலவுகள் குறித்து பேசுவோம். ஒரு பசு விலை எழுபதாயிரம் ரூபாய் என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி இரண்டு பசுக்களுக்கு பதினைந்து புள்ளி நான்கு லட்சம் ரூபாய் செலவாகும். அதற்கு கூடுதலாக குடிசை கட்டும் செலவு, தீவனம் மற்றும் பண்ணைக்கு தேவையான உபகரணங்களுக்கு மூன்று ரூபாய் முதல் நான்கு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆகவே மொத்த முதலீடு பதினெட்டு ரூபாய் முதல் இருபது லட்சம் ரூபாய் வரை ஆகும். வெற்றிக்கான முக்கியமான குறிப்புகள். முதலில் சுயமாக பசுமை தீவனம் வளர்க்க முயற்சி செய்ய வேண்டும். இதனால் தீவன செலவை குறைக்க முடியும். குடிசைகளை குறைந்த செலவில் அமைக்க வேண்டும். அஸ்பெஸ்டாஸ் குடிசை அல்லது தாழ்வார வடிவ குடிசைகள் இதற்கு உதவும். ஒவ்வொரு பசுவின் ஆரோக்கியம், உணவு மற்றும் பால் அளவை முறையாக பதிவு செய்து கவனிக்க வேண்டும். ஒன்று முதல் இரண்டு வரை தொழிலாளர்களை உதவிக்காக வைத்துக் கொள்ள வேண்டும். இது பராமரிப்பில் உதவும். இத்தகைய முறையாக திட்டமிட்டு நிதானமாக பராமரித்தால் ஆறு முதல் எட்டு மாதங்களுக்குள் இரண்டு லட்சம் ரூபாய் மாத லாபம் ஒரு நிலையான வருமானமாக மாறும். இந்த வருமானம் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தொழிலுக்கும் நீண்டகால நிலைத்தன்மையை கொண்டு வரும். மொத்தத்தில் மாடு பயிர் தொழிலில் சிறந்த திட்டமிடல், பராமரிப்பு மற்றும் குறைந்த செலவு முக்கியம். இதனால் நீண்ட காலத்தில் நல்ல லாபமும் தொழில் வெற்றியும் தான் கிடைக்கும்.